அடுத்து மலேசியாவிலிருந்து கண்மணி மகள் ஈஸ்வரி, அப்புறம் சிங்கப்பூர்ல இருந்து பாலசுப்ரமணியன், இவங்களுக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குது, அதுக்காக வேண்டிக்கிறாங்க. லண்டன்ல இருந்து நம்முடைய மகள், அன்புக்கு உகந்த மகள் சாயின் பக்தை நந்தினி தன்னுடைய அழகு நிலையம் புதுசா ஆரம்பிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. பேர்லாம் நம்ம தான் வச்சோம். நம்ம ஜப்பான்ல கூட ஒரு உணவகத்துக்கு நம்ம பேர் வச்சோம். இங்க வரக்கூடிய பிள்ளைகளுக்கு பேர் வைக்கிற மாதிரி ஜப்பான்ல இயங்கக்கூடிய ஒரு உணவகத்துக்கு பேர் வச்சோம். அது ரெண்டாவது இன்னொரு கிளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். சாப்பிட்டு வாங்க. அடுத்து என்ன சொல்ல வந்தேன், லண்டன்ல இருந்து நந்தினி அவங்க இல்லையா, நந்தினி அவங்க அழகு நிலையம் ரெண்டாவது ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அழகு நிலையம் நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. தொடர்ச்சியா நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க பிரார்த்தனை கூட்டத்தில். நம்ம வாட்ஸ்அப் குழுல காணொலியை அங்கிருந்து பார்ப்பாங்க. அந்த ஒரு நல்ல பாக்கியம், அங்கிருந்தே தரிசனம் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை பெற்றிருக்கிற எல்லாராலையும் பார்க்க முடியாது இல்லையா? எல்லாருக்கும் நேரம் கிடைக்காது, எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. சோ நம்ம வழித்துணை பாபாவை பார்த்து தொடர்ச்சியா அந்த பிள்ளைகள் நல்லபடியாக படிக்க, ஒழுக்கமா இருக்க, அந்த அவங்க செய்யக்கூடிய அந்த வியாபாரம் சிறக்க நம்ம தொடர்ச்சியா இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறது. அவங்க வீட்டுல எல்லாம் ஒற்றுமை இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கோபுரம் பிரார்த்தனை செய்கிறது. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.